ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஓப்பன் பண்ணுறது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை உடச்சி பார்க்குறோம், இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான கம்பெனியினுடைய ஒரு இயர்பட்ஸு. சார்ஜ் போட்டு இதை ஆன் பண்ணிக்கலாம். இது அன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. நம்ம இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்களா? ஓப்பன் பண்ணுறது அது தெரிச்சு போயிடுச்சு. ஒவ்வொன்றா கழட்டி பார்த்துடலாம். அந்த மூடி ஃபஸ்ட்டு தெரிச்சு போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து இந்த சார்ஜ் பண்ணுறது, இதில் வந்து பின் குத்தி, அதாவது இதில் வந்து அடாப்டர் குத்திடுவோம். அடாப்டர்லேருந்து இதுக்குள்ளே வந்து சார்ஜ் ஆகும். இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேட்ரி. இது சார்ஜபிள் பேட்ரி தான், ரீசார்ஜபிள் பேட்ரி. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்ச நாள் நிற்கும், அதுக்கப்புறம் போயிடும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கியூட் போர்டு இருக்குது. என்னன்னு பார்த்துடலாமா? இதுக்குள்ளே இந்த வீடியோ போட்டிருக்கிறது இப்போ இருக்கிற நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நமக்கு இது வந்து ஒரு படிப்பு சம்பந்தமான விஷயம், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு முதல்ல இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு, இப்போ வந்துட்டு இருக்கு எலக்ட்ரானிக்ஸில். இந்த பொருட்கள் வந்து என்னெல்லாம் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா காயில் இருக்குது, இந்த இடத்துல தான் வந்து ஐசி இருக்குது. அப்புறம் இங்கே சுவிட்சு, இது சுவிட்சு எல்லாம் வந்து சின்ன சின்ன கெப்பாசிட்டர், கண்டென்சர், ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன சின்னதாக இருக்கும், இதெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேட் போர்டு தான். இந்த போர்டில் தான் வந்து நம்ம டிசி கரண்ட் போகும். இந்த டிசி கரண்ட் போய் இந்த பேட்டரியில் சார்ஜ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேட்டரி, இந்த பேட்டரியில் தான் சார்ஜ் ஆகும். இது வந்து ப்ளஸ், இந்த ரெட் கலர் ஒயர் வந்து ப்ளஸ்ஸு, இந்த ப்ளூ கலர் வந்து மைனஸு. சாதாரணமாக ரெட் அண்ட் பிளாக் தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் அண்ட் ப்ளூ கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு இதுலேயுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கும். அதாவது ப்ளஸ் மைனஸ் தான் இதில் வோல்டேஜ் வரும். இந்த வோல்டேஜ் எங்கே போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹெட்ஃபோனுக்கு போகிறது. அதாவது இதில் வந்து ஸ்பீக்கர் எல்லாம் இருக்கும். இதையும் இப்போ நம்ம உடச்சி பார்த்துருவோம். இதுக்குள்ளே போகிறது, அதாவது இது தனியாக சார்ஜாக இருக்கும். அதாவது இந்த பேட்ரி வந்து சார்ஜ் ஆகிருக்கும். இந்த பேட்டரியிலிருந்து நம்ம இதுக்கு தனியாக சார்ஜ் போடுவோம். அதாவது இந்த காதில் வைக்கிற இந்த இயர் பட்ஸ் இருக்குது பாருங்கள், இதுக்கு தனியாக சார்ஜ் போடுவோம். ஓகே, அப்போ இதுக்குள்ளே என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த பின் இதை, அதாவது இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதும் பார்த்துடலாம்.
இப்போ நான் ஓப்பன் பண்ணுறது மைக் இல்லாத ஒரு இயர்பட்ஸு தான் ஓப்பன் பண்ணுறேன்.
இப்போ அந்த இயர்பட்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு. இந்த ஸ்பீக்கரில் தான் நமக்கு கேட்கறது. ஓகேங்களா, இதுதான் கேட்கறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி. இதுக்குள்ளே ஒரு சார்ஜபிள் பேட்ரி இருக்குது. இது அப்புறம் இதுக்குள்ளே ஒரு சின்ன போர்டு இருக்குங்க பாருங்கள். இந்த போர்டில் என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சாக்கெட் இருக்குது. இதை அந்த சார்ஜ் ஆகிற அந்த சாக்கெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதுக்குள்ளேயுமே வந்து ஐசி இருக்குங்க. இது ஒரு பெரிய ஐசி ஒன்று இருக்குது இந்த இடத்துல.
அப்புறமா ஒரு சுவிட்ச் இருக்குது, இந்த பக்கம் சின்ன ஒரு கெப்பாசிட்டர் இருக்குது, இதெல்லாம் கெப்பாசிட்டரு. அப்புறம் இந்த இடத்துல ஒரு பேட்டரி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பேட்டரி இருக்குது. ஓகே, அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு போர்டு, இந்த போர்டு தான் இவ்வளவும் ஒர்க் பண்ணுது. இந்த போர்டுக்குள்ளே வந்து இது வந்து ஐசி. இந்த ஐசியினுடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இன்டர்கிரேட் சர்க்கியூட் அப்படிம்பாங்க. இந்த ஐசியினுடைய தேவை வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. இப்போ வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் எல்லாம் எவ்வளவு சின்னதாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக வந்து இந்த ஐசியை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கம்பெனியுமே. ஏன்னா மக்கள் வந்து எவ்வளவு கையடக்கமான பொருட்கள் கொண்டு போக முடியும் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு இதை இவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுலையே வந்து இந்த மாதிரி சர்க்கியூட் எல்லாம் யூஸ் பண்ண பார்க்குறாங்க. ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐசி வந்து கிடைக்கிறது ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த ஐசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிரான்சிஸ்டரினுடைய ஒரு சின்ன வடிவம் தான் இந்த ஐசி. 100 டிரான்சிஸ்டரை பிடிச்சி அந்த செய்கிற வேலையை இந்த ஒரே ஒரு ஐசி செய்யும். ஏன்னா அதுக்குள்ளே வந்து இந்த சர்க்கியூட் எல்லாத்தையுமே அடக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை தான் இந்த ஐசி செய்யறது, இன்டர்கிரேட் சர்க்கியூட்டு. ஓகே, நம்ம இன்னைக்கு இயர் பட்ஸுக்குள்ளே என்ன இருக்குது, அது எப்படி சார்ஜ் ஆகுது, அதுக்குள்ளே என்னெல்லாம் பொருள் அப்படின்னு பாருங்க. எப்படி சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு விளக்கலை. ஏன்னா இதுக்குள்ள பொருட்களினுடைய பெயர்கள் வந்து நான் சொல்லிட்டேன். ஓகே, இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.